ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சாட்டர்டே சாட்டர்டே நைட்டு vlog தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இன்னைக்கு வந்து கீ ரைஸ் செய்ய போகிறோம். கீ ரைஸுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. பேபிகார்ன் வச்சு வந்து நம்ம வந்து ஃபிங்கர் ஃப்ரை செய்ய போகிறோம். இதுக்கு காம்பினேஷனாக பேபிகார்ன் ஃப்ரை. ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதோட அதுக்கிட்டே போகலாம். இதுக்கு வந்து தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் சீல் பிரித்தேன். ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால அது ஒரு ஷேப்பாக இருக்குது. மெயினாக வந்து நெய், அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆனியன், பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், சோம்பு, அன்னாச்சி பூ, ஜாதிபத்திரி, ஏலக்காய், இதெல்லாம் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். Oh my God, ஃப்ரிட்ஜில் இருக்கும் வந்து அப்படியே ஒரு பாட்டில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, அது அதால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ யூஸ் பண்ண பண்ண வெளியே வச்சுருவேன். நான் சண்டை போடுறதா இருக்குது. நெய் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் போட்டுக்கிட்டேன். ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக ரொம்ப நெய் போட்டாலும் வந்து எங்களுக்கு பிடிக்காது. அதால் ஒரு இது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பசங்களுக்கு, அதுவும் மெயினாக வந்து கௌசிக்கு பிடிச்ச டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஆனியன் இதோடவே வந்து ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுருக்கிறேன். முந்திரி போட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி எப்பவுமே சேர்ப்பேன். இன்றைக்கி காலியாக இருக்குது, இங்கே இல்லை. அந்த வீட்டில் சமைச்சோம்னா அங்கே வேணுன்றது இருக்க மாட்டேங்குது, இங்கே வந்தால் இங்கே வேணுன்றது இருக்க மாட்டேங்குது. லாஸ்ட்டாக ஏதோ சாமி கும்பிட செய்யும்போது ஃபினிஷ் ஆயிடுச்சு. வாங்க சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். நான் முந்திரி வறுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது ஆப்ஷனல் தான், போடணும்னு இல்லை, அப்படியேவும் செய்யலாம். இதுக்கு வந்து தக்காளி, மசாலா அதிகமாக மெயினாக சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். நம்ம பிரியாணிக்கு போடுற அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து அதிகப்படியாக போடாதீங்க. எல்லாமே வந்து மைல்டாக தான் இருக்கணும். இதுக்கு ரொம்ப அதிகமான ஃப்ளேவர் எதுவுமே இருக்கக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் வதக்கியாச்சு. இதோட புதினாலாம் கண்டிப்பாக வந்து சேர்க்காதீங்க, பிரியாணி டேஸ்ட்டுக்கு வந்துடும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு, செம்மையாகவும் இருக்கும். ஒரு கப்புக்கு வந்து ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி. பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா வந்து அலசி ஒரு பத்து நிமிஷம் ஊறி இருக்கும். இதை வந்து இருங்க, தண்ணி கொதிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். இதுக்குள்ளே வந்து மசாலாலாம் வந்து சேர்த்துடலாம். அது தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே இந்த வேலையை பார்க்கலாம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகா பொடி இது வீட்டில் அரைச்சது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான், இதெல்லாம் தான் போட்டுட்ருக்குறேன் எல்லாம். இப்போ வந்து உப்பு, இப்போ வந்து கார்ன்ஃப்ளோர் இது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெப்பர், வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரைஸ் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை லெமன், வினிகர் இருந்தால் வினிகரும் சேர்த்துக்கலாம். நான் மோஸ்ட்லி வினிகர் யூஸ் பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். லெமன் இருந்தால் யூஸ் பண்ணுவேன், இல்லைன்னாலும் விட்டுருவேன். அதிகமாக வந்து வினிகர் யூஸ் பண்ணுறதில்ல. புளிப்பு டேஸ்ட்டுக்கு இப்போ தயிர் சேர்க்க வேண்டியதெல்லாம் வேணால் தயிர் வேணா கூட சேர்த்துக்குவேன். ஒரு ப வாங்கினேன், ஆனால் வந்து அதை யூஸ் பண்ணுறதே இல்லை.
கடைசியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். இத்துணூண்டு இதுக்கு எவ்வளோ வேலை வாங்குது. இதில் ஈரம் இருக்கும், ஓரளவுக்கு அப்படியே பிசைஞ்சு பார்க்கலாம். பா வேணும்னா இது தண்ணி தெளிச்சுக்கலாம். இதுவே மோஸ்ட்லி சரியாக போயிடும் இந்த ஈரமே. அப்போ தான் வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு விசில் வந்தாச்சு, நிறுத்தியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட பேபிகார்ன் ஃபிங்கர் ஃப்ரையும் ரெடி ஆயிருச்சு. கீ ரைஸு செம்ம அட்டகாசமாக ரெடி ஆயிருச்சு. பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு மசாலாவே இல்லாத மாதிரி இருக்குதே அப்படின்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து செம்ம அட்டகாசமாக இருக்கும். பிரியாணிக்கு தோக்காது கண்டிப்பாக. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே செம்ம வாசனையாக இருக்குது. நம்மளோட ரைஸும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பசங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? ஊறுகாய் வேணுமாடா? போதுமா இது?
போதும், அதே போதும்.
சாய் ம்
ம் ம்
No language.
இந்தாங்க லெமன் வேணா மேலே புழிஞ்சிக்கங்கடா.
ம்.
இது செம்ம டேஸ்ட்டாக வந்துடும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி? வேறு level.
Masala
Lemon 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 lemon
ம் பா
அங்கே வச்சுட்டா போயிரு இப்போ.
lemon.
சான்ஸே இல்லை.
ம் கார்ன் உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டு ஃப்ரை.
செம்ம டேஸ்ட்டு. கார்னும் செம்ம டேஸ்ட்டு. இதுவும் வந்து ச கீ ரைஸும் சூப்பராக இருக்குது.
கீ ரைஸ்
ம்
செம்ம.
வேறு லெவல்.
நேற்றுக்கு நக்கட் சாப்பிட்டீங்களே, அதை விட என்னோட இது எப்படி இருக்குது?
வேற லெவல்.
வேறு லெவல், வேறு லெவல்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்ட மாதிரியே போட்டு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செம்ம டேஸ்ட் உண்மையாகவே.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.